தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
அம்மா இங்க நின்று அப்படி என்னத்த மேல பாத்துக்கிட்டு இருக்காங்க? அம்மா,
என்னடா?
அப்படி என்ன தெரியுதுன்னு பாத்துட்டு இருக்க?
அதுவா, அப்புறமா சொல்கிறேன்.
இப்ப நீ சொல்ல போறியா என்ன?
டேய் லூசு பயலே, அந்த ஐஸ்வர்யாவுக்கு நான் விரிச்ச வலை.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, இப்போ அவளை நான் கூப்பிட போகிறேன். என் கையில் இருக்க எண்ணெயை படிக்கட்டில் ஊற்றி அவளை கீழே விழ வைக்க போகிறேன்.
வாவ், சூப்பர் ஐடியாமா. வேமா கூப்பிடுங்க.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சரண் வந்து தொலைய போகிறான்.
அதுவும் சரிதான். நான் யாராவது வராங்களான்னு பாக்குறேன்.
ஆ ஆ சரி சரி.
கூப்பிடுங்கம்மா அவளை.
ஏ ஐஸு ஐஸு ஏ ஐஸு.
ஐஷு சித்தி கூப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நாளாக போக மாட்டேன்ப்பா. இப்போ என்ன பிரச்சனை பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்களோ.
ஐஷு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க ஐஷு.
ஐஷு
என்னன்னு தான் போய் கேட்டு வாயேன் ஐஷு.
சரி சரி போகிறேன். உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா உங்கள் சித்தி விட மாட்டாங்களே. போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி. அம்மா அம்மா அவ வர மாதிரி இருக்கு.
ஆமாண்டா வந்துட்டா, நம்ம பிளான் சக்ஸஸ் ஆக போகுது.
வேமா எண்ணெய் ஊத்துங்கம்மா.
டேய் கௌதம் வா, ஓடிடலாம். அந்த ஐஷு வந்தானா கீழே விழுந்து காலு கையெல்லாம் உடையட்டும்.
ஆமாம்மா வாங்க போலாம். அம்மா அம்மா அவ வந்துட்டா.
டேய் எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக இரு. நீயே அவகிட்ட காட்டி கொடுத்துருவ போல. ஓ, அம்மா மகனும் இங்கே தான் இருக்கீங்க. அப்போ ஏதோ பிளான் பண்ணியிருக்கீங்க. என்னவா இருக்கும்? ம், இது என்ன இங்கே ஆயில் கொட்டி கிடக்கிற மாதிரி இருக்குது? நான் ரூமுக்கு போகும்போது இல்லையே. ஓ, இதுதான் உங்கள் பிளானா? மாமியாரே இந்த வரேன்.
என்னம்மா இவ அங்கிருந்து இங்க ஜம்ப் பண்ணிட்டா?
அதாண்டா கௌதம், எனக்கும் ஒன்றும் புரியல. ஒருவேளை நம்ம போட்ட பிளான் தெரிஞ்சிருக்குமோ?
போமா நீயும் உன் பிளானும்.
என்ன மாமியாரே, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன? ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா. இல்லை உங்கள் பிளான் ஏதோ சொதப்பிருச்சோ என்னமோன்னு கேட்டேன். பிளானா? நான் நான் அப்படி ஒன்றும் போடலையே. நான் சும்மா விளையாட்டுக்கு தானே கேட்டேன். ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கு என்னாச்சு இன்னைக்கு? ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க? ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையா ஐசு. சரி, எது கூப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் நான் எதுக்கு கூப்பிட்டேன்? ஓ, நீங்கள் எது கூப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாதா? இ இல்லை அது இல்லைம்மா, அது வந்து கௌதம் கௌதம் தான். என்ன கௌதமா? ஆனால் எனக்கு நீங்கள் கூப்பிட்ட மாதிரி தானே கேட்டுச்சு.
போச்சு, நல்லா அம்மா வசமா மாட்டிக்கிட்டாங்க.
டேய் கௌதம், காப்பாத்துடா. இல்லைன்னா இந்த பிசாசு போய் சரண் கிட்ட போட்டு கொடுத்துருவா.
என்ன ஆள விடுமா எனக்கு தெரியாது.
என்னாச்சு மாமியாரே? அது ஒன்றும் இல்லை ஐஷு, எனக்கு ஒரு கப் காஃபி கிடைக்குமா? காஃபியா? ஆ ஆமாம். ம் இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? சரி சரி கொண்டு வரேன். நான் கூட என்னை வர வச்சு கீழே தள்ளி விட போகிறீங்களோன்னு நினச்சேன். அச்சோ மருமகளே, நான் போய் அப்படியெல்லாம் பண்ணுவேனா? என் மாமியாரை பற்றி எனக்கு தெரியாதா? சரி மாமியாரே, நான் போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன். என்னையா கீழே தள்ளி விட பார்த்தீங்க? உங்களுக்கு இருக்கு, என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. டேய் கௌதம், என்னடா இவ எல்லாத்தையும் நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறா?
ஆமா, என்கிட்ட கேளுங்க. நானும் உங்க கூட தானே இருந்தேன். எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
அதுவும் கரெக்டு தான். எப்படிலாம் பிளான் போட்டாலும் சொதப்பிடுதே. இப்போ என்னடா கௌதம் பண்ணுறது?
நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், உங்க வேலையை மட்டும் பாருங்க. பிளான் போடுறாங்களா பிளானு.
டேய் என்னடா கௌதம், நான் அவள் கூப்பிட்டா கீழே வருவா கீ விழுந்துருவான்னு தான் நினச்சேன். ஆனால் இப்படி சொதப்புன்னு எனக்கு என்னடா தெரியும்? அவள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்றாளே, இவளை ஒன்றுமே பண்ண முடியலை.
என்ன மது மேடம், ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல.
ஆமாம், என் புருஷன் என்ன நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
ஓ டேய் வேணாண்டா மச்சான்.
இப்போ ரெண்டு பேரும் வழியை விடுறீங்களா?
ஆ okay madam.
ஐயோ ஆனந்த், என்ன மதுனே கூப்பிடலாம்.
என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு நல்லா என்னை ஏமாத்திட்ட.
ம் ஒரு வருஷமாக நீயும் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நானும் சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு போர் அடிக்கல மனோ?
ஓ, என்னோட லைஃப் உனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கா? நீ பேசுறது எதுவும் சரியில்லை மது. நீ மட்டும் மேரேஜ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழுவ, நான் மட்டும் உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கணுமா? இதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
I don't care. இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லையே. நீ தேவையில்லாமல் நினச்சிக்கிட்டு இருக்க. என் புருஷனோட நான் சந்தோஷமாக வாழ்கிறேன்.
போதும் மது.
ஐயோ, இவன் தேவையில்லாம பேசுறானே. இருக்கிற வேலையும் இல்லாம பண்ணிடுவான் போல. அப்புறம் சோத்துக்கு ரோட்ல தான் நிக்கணும். நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். இது எதுக்கு நமக்கு வம்பு?
பயந்தாங்குழி பையன்.
ஹலோ, எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழிவிட்டா நல்லாயிருக்கும்.
இப்போ போறேன் மது. ஆனா என்னைக்காவது நீ என்கிட்ட வசமா மாட்டுவ, அப்ப இருக்கு உனக்கு.
போடா லூசு பயலே.
ஏய், என்னடி இங்கே நின்றுட்டு இருக்க?
அதுவா, நீ காரை பார்க் பண்ணிட்டு வர வரையும் வெயிட் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா, சரி வா போகலாம்.
ஆ சரி.
மது, வேற ஒரு பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மனோஜ் நின்று பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
ஓ அதுவா, என்ன சொல்ல போகிறான், வழக்கம் போல தான்.
அவனுக்கு வேற வேலையே இல்லையா? பேசாம டிஸ்மிஸ் பண்ணிடலாமா என்ன?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ரக்ஷன், என் மேலேயும் தப்பு இருக்குல்ல. நான் சும்மா ப்ளே பண்ண போய் தானே இந்த மாதிரி நடந்துச்சு. அவன் இன்னமும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், அது காரணமும் நான் தானே. இந்த வேலையும் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
நீயும் டெய்லி இதைத்தான் சொல்கிற, ஆனால் அவன் புரிஞ்சுக்க மாட்றானே. நான் வேணா என் ஸ்டைலில் பேசட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏதாவது பம்பு பண்ணி வச்ச அவ்வளோதான் சொல்லிட்டேன் உனக்கு. எந்த பிரச்சனையும் பண்ணாமல் உன் ஒர்க்கை மட்டும் கவனி.
ம் சரி சரி, நானும் சும்மா தான் சொன்னேன். மனோஜ் ரொம்ப நல்ல பையன்தான். என்ன இன்னமும் அதை மறக்க முடியாமல் இருக்கான். உன் மேலேயும் தப்பு இருக்குல்ல, அவனுக்கும் ஒரு நல்ல பொண்ணை பாத்திர வேண்டியதான்.
எனக்கு ஒன்று தோணுது, சொல்லட்டுமா?
ம் என்னன்னு சொல்லு.
அது அது வந்து
என்ன?
ரா ராதா ராதா இருக்கால்ல.
ராதா? ஆமாம், அவளுக்கு என்ன?
ஏ ரக்ஷன், நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல. ராதாவுக்கு மனோஜை மேரேஜ் பண்ணி வைக்கலாமான்னு கேட்டேன்.
வேற வேணையே வேண்டாம். அத்தைக்கு தெரிஞ்சிச்சு உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க, பரவாயில்லையா? அவங்களோட பொண்ணு லைஃப்ல நீ தலையிடாத.
இல்லை ரக்ஷன், அது வந்து ராதா கிட்ட ஒரு தடவை பேசி பார்க்கலாமே.
ராதா நம்ம சொன்னா கேட்பா, ஆனா மனோஜ்?
ஓ அது ஒன்று இருக்குல்ல, நான் மறந்தே போயிட்டேன்.
ராதா விட மனோஜை தான் சமாதானப்படுத்தணும். ராதா என்ன சொன்னாலும் கேட்பா, ஆனா மனோஜ் அப்படி கிடையாது. உன்னால முடிஞ்சா ட்ரை பண்ணி பாரு.
ரக்ஷன் நீ பேசி பாரேன்.
நானா?
ஆமாம் ப்ளீஸ், எனக்காக ரக்ஷன்.
சரி சரி, ஓகே ஓகே, பேசலாம்.
எப்போ?
ஏய் மது, உடனேலாம் பேச முடியாது. ஃபர்ஸ்ட் ரகு கிட்ட சொல்லிக்கிடலாம். இதுக்கெல்லாம் ரகு தான் கரெக்டாக இருப்பான்.
அதுவும் கரெக்டு தான், மாமா கிட்டேயே சொல்லலாம்.
சரி இப்போ போகலாமா?
ஆ சரி.
என்ன அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறது? ஒரே டென்ஷனாக இருக்குது.
திரும்பவும் ஆரம்பிச்சிட்டானா? என்ன சார் பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியல.
என்னாச்சுடா?
ஒன்றும் இல்லை அனு. ஆமாம், ரொம்ப நேரமாக ரிஷி எங்கே காணா?
அவனும் இனியாவும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா இந்த வந்துட்டான்ல. டாடி வாங்க.
எங்கடா?
நீ நீங்க தானே சொன்னீங்க வெளியே கூட்டிட்டு போறேன்னு.
ஓ, இது இன்னும் இவன் மறக்கல போலயே. இப்போ என்ன பண்ணுறது, ஒர்க் வேற இருக்கு.
நல்லா மாட்டிக்கிட்டான்.
மம்மி டாடி கிட்ட சொல்லுங்க.
டேய் ரகு, என்ன ரிஷி குட்டிக்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா அவனை வெளியே கூட்டிகிட்டு போ. என் செல்ல குட்டியை ஏமாற்றிக்கிட்டா இருக்க.
ஆமா, வாங்க டாடி போலாம்.
சரிடா போகலாம், ஈவினிங் போகலாம்.
நேத்து இதுதானே சொன்னீங்க.
இன்னைக்கு கண்டிப்பாக போகலாம். இப்போ போய் நீ விளையாடு.
நான்லாம் அவ கூட விளையாட மாட்டேன்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா?
அவ தான் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா.
டேய் டேய், உன்னை பற்றி தெரியாதா? இனியா கூட நீ தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப.
பாருங்க டாடி, மம்மி என்னைய மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
<laughs> ரிஷி, சண்டை போடாமல் இனியா கூட விளையாடு. நம்ம ஈவினிங் கண்டிப்பாக வெளியே போகிறோம், ஓகே?
ம், இது கையில என்னது டாடி வச்சிருக்கீங்க?
இதுவா லேப்டாப்.
அப்படின்னா படம் பார்க்குறீங்களா என்னை விட்டுட்டு?
<laughs>
என்னை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் படம் பார்க்குறீங்க?
டே ரிஷி, இதில் படம்லாம் பார்க்கல, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்பா. நீ போ, போய் விளையாடு.
ம் சரி. நம்ம டாடி இல்லாதப்ப வந்து அதை எடுத்துட்டு போயிடலாம்.
ம்
டேய், உத வாங்க போகிற. ஒழுங்காக ஒர்க்கை மட்டும் கவனி. சரி சரி, எனக்கு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன். இந்த ரிஷி வேற வெளியே போய் என்ன பண்ணுறானோ? எப்போ பார்த்தாலும் இனியா கூட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கான். நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி. வேகமாக பெண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட வேண்டியதான். இந்த ஜீவா வேற ஆளை காணோம், என்னதான் பண்ணுறான்னு தெரியல.